இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்வரி இனியாவை காலேஜில் விடுமாறு கேட்க, அதற்கு செழியன் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பாட்டி, அவள் பாட்டுன்னு காலேஜ் பஸ்ஸில் போயிட்டு இருந்தா நீங்களும் தாத்தாவும் ஆட்டோவில் வந்து கொண்டு போய் விடுறேன்னு சொன்னீங்க, இப்போ உங்களால் முடியலைன்னு சொன்ன உடனே என்ன செய்ய செய்ய சொல்கிறீங்க? எனக்கு வந்து ஆஃபீஸில் வேலை இருக்கா, அங்கே இருந்து பர்மிஷன் கேட்டு வந்து அவளை கூட்டிகிட்டு வர முடியுமான்னு கேட்டார். உங்களால் வந்து முடியவில்லை என்று சொன்னவுடன் எங்கிட்ட வந்து சொல்கிறீங்க, என்னால் எல்லாம் முடியாது என்று கோபமாக பேசுகிறார். இதனால் வந்து ஈஸ்வரி வருத்தப்பட்டு உள்ளே சென்று விடுகிறார். ஜெனி செழியனிடம் வந்து நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, ஆஃபீஸில் இருக்கிற கோவத்தை வந்து ஏன் வீட்டில் இருக்கிறவங்க மேலே காட்டிட்டு இருக்க, உன்னை மட்டும் புரிஞ்சிக்கலன்னு சொல்றியா, அவங்கள நீ புரிஞ்சுக்கிறியான்னு திட்டி விட்டு ஈஸ்வரியின் ரூமுக்குள்ளே வந்து வருகிறார். ஈஸ்வரியிடம் வந்து பாடி செழியன் பேசினது தப்புத்தான், மன்னிச்சுக்கோங்க, அவன் ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனில் அப்படி பேசிட்டான்னு மீண்டும் மன்னிப்பு கேட்கிறார். அவன் பேசினதுக்கு நீ என்னம்மா பண்ணுவேன்னு சொல்லி கொண்டிருக்க குழந்தை அழும் சத்தம் கேட்டு ஈஸ்வரி வந்து ஜெனியை அனுப்பி வைக்கிறார். மறுபடியும் வந்து ஈஸ்வரியிடம் வந்து மன்னிப்பு கேட்டு ஜெனி கிளம்புகிறார். கிச்சனில் வந்து காய்கறிகள் வெட்டி கொண்டிருந்த ஜெனி அப்போது வந்து பாக்கியா வருகிறார். பாக்கியா வந்தவுடன் வீட்டில் வந்து நடந்த பிரச்சனைகளை வந்து பாக்கியாவிடம் ஜெனி சொல்ல பாக்கியா வந்து ஈஸ்வரி ரூமுக்கு செல்கிறார். ஈஸ்வரி பாக்கியாவிடம் என்ன பாக்கியா, ரெஸ்டாரண்ட்டில் வேலை எப்படி போகுது, புதுசாக வந்த செப் எப்படி வேலை பார்க்குறார் என்றெல்லாம் வந்து பேச, ரெஸ்டாரண்ட் கதையை விடுங்க அத்தை, வீட்டில் என்ன நடந்துச்சு என்று சொல்ல, அவர் இருக்கிற வரைக்கும் எனக்கு எல்லாமே கிடைச்சிது, அவர் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு எந்த மரியாதையும் கிடைக்காதுன்னு பாக்கியா வந்து கட்டிப்பிடிச்சு அழுகிறார். பாக்கியா வந்து செழியன் ஏதோ சின்ன பையன் மன்னிச்சிடுங்க அத்தை என்று சொல்ல, செழியன் மட்டும் சொன்னா என்று ஆரம்பிக்க பாக்கியா உடனே வேற யார் அதை பற்றி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க என்று கோபமாக கேட்கிறார். அப்படியெல்லாம் இல்லை, எதுக்கு இதுக்கு மேலேயும் மரியாதை இல்லாமல் தனி பேசுவாங்கன்னு சொல்லி சமாளிக்கிறார் ஈஸ்வரி. பாக்கியா ஈஸ்வரிக்கு ஆறுதல் கூறி வாங்க வெளியே போகலாம், இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் நடந்த விஷயம் எல்லாம் உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே நான் சமைக்கிறேன் என்று சொல்கிறார். செழியன் வேலை பார்த்து கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து ஜெனி வந்து திரும்பவும் அதை பற்றி பேச, கொஞ்சம் வேலையை பார்க்க விடு ஜெனி என்று பேசிவிட்டு நான் வெளியே போய் வேலை பார்க்குறேன் என்று கதவை திறக்க பாக்கியா வந்து நிற்கிறார். செழியனிடம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வா செழியா என்று கூப்பிடுகிறார். உனக்கு என்ன பிரச்சனை, சரியா இருக்கு, பாட்டிக்கிட்ட இப்படி பேசுகிற, அவங்க ஏற்கனவே ஒரு பெரிய இழப்பில் இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம மேலே எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, ஆறுதலாக தான் இருக்கணும். இந்த ஒரு வாரத்தில் வந்து நீ ரெண்டு வாட்டி பாட்டிக்கிட்ட கோவமாக பேசியிருக்கா, அது அவங்கள எவ்வளோ பாதிக்குமென்று பேசுகிறார். இனியா விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவுமே கவலைப்படாத, இந்த வீட்டுக்கு பாரத்தை உன் மேலே வைக்கிறார்கள் நினைக்காத என்றெல்லாம் பேச, எனக்கு புரியுதும்மா, நான் அதை வந்து நினைத்து வருத்தப்பட நானே கூட இனியா டிஸ்டர்ப் பண்ணாமல் என்று சொல்ல பாக்கியா வேண்டாம், நீ செய்ய, நீ உன் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன், ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனை கம்மி பண்ணு என்றெல்லாம் அட்வைஸ் கொடுக்குறார். சரிம்மா, இதுக்கப்புறம் இது எதுவுமே பண்ண மாட்டேன், சாரி என்று சொல்லிவிட்டு வேலையை பார்க்குறார். கோபி நண்பர் செந்திலுடன் வந்து காபி குடித்து கொண்டிருக்க, காபி செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல செந்தில் என்று சொல்ல, நல்லா இருக்கு என்று சொல்கிறார். இந்நேரத்துக்கு வந்து குடிச்சிக்கிட்டு இருப்போம், இப்போ வந்து காப்பி குடிச்சிட்டு இவ்வளோ பேசுகிறோம் என்று சொல்ல, நீ வேணா ஒன்று ரெண்டு ஓட வந்து விட்டுருவா, நானே வந்து தலைகீழாக வீட்டுக்கு நடந்து போகிற அளவுக்கு வந்து குடிச்சிட்டு இருந்தேன், அதுவும் இல்லாமல் இப்போது வந்து என் மாமியார் வேறு வந்திருக்காங்க, அவங்க வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வரும். இப்போ தான் ராதிகா வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா, குடிச்சிட்டு போனால் ஒன்றுக்கு ரெண்டா வந்து சொல்லி ராதிகா வந்து கீ கொடுத்துட்டு அவள் வந்து சும்மாவே ஆடுவா, அப்புறம் வந்து நான் காலில் வந்து படுக்கணும் என்றெல்லாம் பேசுகிறார். அதே நேரம் பார்த்து வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட் இருக்கும் அனுப்பிய வந்து செப்பு வந்து கோபி பார்க்க வருகிறார். அங்கே வந்து நடந்த விஷயங்களை பற்றி கோபி கேட்க மெனுவெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து மாற்றுறாங்க, எல்லாம் வந்து புட்லையும் ஒரு வந்து கோம்லி டச் இருக்குது என்றெல்லாம் வந்து பாராட்டி பேச கோபி சரி சரி அதை விடு, ஏதாவது பிளான் பண்ணினியான்னு கேட்க ஒரு லிஸ்ட்டுக்கு வந்து எடுக்க சொன்னாங்க, நானும் எடுத்து கொடுத்தேன். மாடு வாங்கணும்னு பார்த்தா ஒரு பொருளையும் பத்து தடவை கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சவன் செகண்ட் மாளிகை மளிகை பொருட்கள் வந்து விற்கிறான், அவன்கிட்ட வாங்கிடலாம் என்று பார்த்தால் அதுக்கு வேணான்னாலும் சொல்லிட்டாங்க, உஷாராக இருக்காங்க என்று சொல்ல செந்தில் வந்து எதுக்குடா இப்படி பண்ணணும்னு கேட்குறார். உடனே வந்து கோபி அவ ரெஸ்டாரண்ட் மூடணும், நடுத்தெருவில் நிற்கணும், திரும்பவும் வந்து கிச்சனுக்குள்ளே அடங்கி இருக்கணும் என்றெல்லாம் வில்லத்தனமாக பேச செப் என்ன சார் வில்லனாகவே மாறிட்டீங்கன்னு கேட்குறார். நான் நல்லவனாக இருந்தால் இவ தான் இப்படி மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறார். இவ இங்கே தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான், நீங்கள் வாங்க நம்ம ரெஸ்டாரண்ட் எப்படி காலி பண்ணுறதுன்னு தனியாக போய் பிளான் பண்ணுவோம் என்று செப்பை வந்து கூட்டிக் கொண்டு தனியாக செல்கிறார். பாக்கியா வந்து ஈஸ்வரியிடம் என்ன பேசுகிறார், அதற்கு வந்து ஈஸ்வரியின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.